ஓம் நமச்சிவாய. எந்த விஷயத்திலையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காம பொறுமையாவும் நிதானமாவும் சிந்தித்து செயல்படுற மகர ராசி அன்பர்களே, சிக்கனத்தை பத்தி உங்ககிட்ட தான் மத்தவங்க கத்துக்கணும். எப்பவும் எதை பத்தியாவது சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. சுய அறிவையும் கற்ற அறிவையும் பயன்படுத்தி சாதனை செய்வீங்க. இந்த 2017ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்க ராசிக்கு 9ல குரு, 11ல சனி, 2ல கேது, 8ல ராகு அமர்ந்திருக்காங்க. உங்க ராசிநாதனான சனி லாபஸ்தானத்துல இருந்து உங்க ராசிய பாக்கறதால உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். பெண்களோட ஆதரவு எப்பவும் இருக்கும். மார்ச் 16க்கு மேல உங்க குடும்பத்தில் இருந்த பின்தங்கிய நிலை மாறி படிப்படியா முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறைஞ்சு ஒற்றுமை அதிகரிக்கும். அன்பு பிறக்கும். தள்ளி போன திருமணம் தடபுடலா நடக்க வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு குருவோட அருளால புத்திர பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உத்தியோகஸ்தர்களே அதிகமா உழைக்க வேண்டி இருக்கும். பலன் லேட்டா தான் கிடைக்கும். உங்க மேலதிகாரிகள் கிட்ட நெளிவு சுழிவோட நடந்துக்கங்க. சிலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இன்னும் சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. குறிப்பா அரசு ஊழியர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. வியாபாரிகளே ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் வரைக்கும் அதிக முதலீடு செய்ய வேண்டாம். அதுக்கு மேல புதுசா தொழில் தொடங்கலாம். கூட்டாளிக கூட நல்ல அனுசரணை இருக்கும். தொழில்ல லாபம் கிடைக்கும். கலைஞர்களே, உங்க திறமைக்கேற்ற பெயரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் தடை இல்லாம கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களோட தனி திறமையும் கலை நயமும் வெளிப்படும். ஆகஸ்டுக்கு மேல சுமாரான நிலை. அரசியல்வாதிகளே, உங்களுக்கு சிறப்பான காலம். பதவி உங்களை தேடி வரும். மாணவர்களே, இந்த கல்வியாண்டு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். போட்டி பந்தயங்கள்ல வெற்றி கிடைக்கும். அதுக்கு மேல சிரத்தை எடுத்து படிக்க வேண்டிய அவசியம் இருக்கும். விவசாயிகளே, கரும்பு காய்கறிகள்ல நல்ல மகசூல் இருக்கும். வெளியூர் போகும்போது கவனமா இருங்க.
மகர ராசி பெண்களுக்கு இது பொன்னான காலம். தொழில் செய்யற பெண்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஜூலை 25க்கு மேல ராகுவால இருந்த தொந்தரவு குறைஞ்சு உடல் நிலையில நல்ல மாற்றம் இருக்கும். முக்கியமா ராகு கேதுக்கு தொடர்ந்து அர்ச்சனை செஞ்சுக்கிட்டு வாங்க. துர்க்கையம்மன் வழிபாடு வாழ்க்கைய சிறக்க வைக்கும். கொடுமுடி நாகராஜர் சன்னதிக்கு ஒரு முறை சென்று வருவது சிறப்பு. சாதுக்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க. சித்தர் வழிபாடு சிறப்பு தரும். இதுவரைக்கும் சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள். அவங்கவங்க ஜாதகப்படி பலன்கள் மாறுபடும். உங்களோட சரியான பலனை தெரிஞ்சுக்கணும்னா நல்ல ஜோதிடரை அணுகுங்க.